காஞ்சிபுரத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை ஒட்டி தேரடி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அம்மா பேரவை சார்பில் கே யு எஸ் சோமசுந்தரம் ஏற்பாட்டில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட அண்ணா திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் we. Somasundaram தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தேரடி பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அன்னதானங்கள் நடைபெற்றது. மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டு தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதேபோல் பெரிய காஞ்சிபுரம் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பகுதி செயலாளர் ஜெயராஜ் ஏற்பாட்டில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட பாசறை செயலாளர் we. R. Manivannan, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் வழக்கறிஞர் திலக், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், ஐ டி வி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கௌதம் தமிழ்செல்வன், பகுதி செயலாளர் கோல்டு ரவி ஜெயராஜ், முன்னாள் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர் வாசு, ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அத்திவாக்கம் ரமேஷ், வட்டச் செயலாளர்கள் பூக்கடை ஆர் டி பெருமாள், மாமல்லர் நகர் ரவி குமார், நகரப்பேரவை மாணிக்கம், நந்தன், பிரவீன், மோனிஷ், பாபு, வினோத், ராபின், மகளிர் அணி நிர்வாகிகள் நீலாவதி, மது திலகவதி, ஒன்றிய நிர்வாகிகள் மதன் பாண்டியன், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் சிந்தன், சதீஷ், ஜோதிலட்சுமி சிவாஜி, முன்னாள் நகர மன்ற உறுப்பினர்கள் கோபால் வெங்கடேசன் மற்றும் மாநகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.